வேண்டுதல்கள் நிறைவேற ஆலயத்தை வலம் வரும் முறைகள். 3 முறை பிரதட்சணம் செய்தால் விரும்பிய காரியம் நடைபெறும். 5 முறை ஆலயத்தை பிரதட்சணம் செய்தால் காரிய வெற்றி உண்டாகும். 7 முறை ஆலயத்தை பிரதட்சணம் செய்வதன் மூலம் நற்குணம், எண்ணம், அமைதி கிட்டும். 9 முறை செய்தால் மழலைப்பேறு கிட்டும். 11 முறை ஆலயத்தை பிரதட்சணம் செய்தால் ஆயுள் விருத்தியடையும். 15 முறை ஆலயத்தை பிரதட்சணம் செய்தால் செல்வம் பெருகும். நால்வகை நமஸ்காரங்கள். 1. ஏகாங்க namaskaram. தலை மட்டும் குனிந்து வணங்கல். 2. திரியங்க namaskaram. தலைமேல் இருகரம் கூப்பி வணங்கல். 3. பஞ்சாங்க namaskaram. கைகள் இரண்டும் முழந்தாள் இரண்டும் சிரமும் ஆக ஐந்தும் நிலம் பொருந்த வணங்கல். 4. அஷ்டாங்க namaskaram. தலை, கை இரண்டு, இரு செவிகள், இரு முழந்தாள்கள், மார்பு இவை பூமியில் படும்படி வணங்கல். ஆலயத்தில் namaskaram செய்யும் போது பலிபீடம், கொடிமரம் ஆகியவற்றிற்கு அருகே விழுந்து கும்பிட வேண்டும். மற்ற இடங்களில் விழுந்து கும்பிடக்கூடாது. கிழக்கு நோக்கிய கோவில்களிலும் மேற்கு நோக்கிய கோவில்களிலும் வடக்கு முகமாக விழுந்து வணங்க வேண்டும். வடக்கு தெற்கு நோக்கிய கோவில்களில் கிழக்கு முகமாக வணங்க வேண்டும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கொமெண்ட்ஸை கீழே உள்ள பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி, வணக்கம்.